Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஆறு Bread ஸ்லைஸை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய ப்ரெட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் மூணு ப்ரெட்டை வச்சு ஒரு நைஃபால் இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ஓரங்களையும் கட் பண்ணதும் இது ரிமூவ் பண்ணிவிட்டு இது சென்டராக பாதியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக கட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் ரெடியானதும் இப்போ ஒரு பவுலை வச்சு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே நூறு எம்எல் பாலை சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து முக்கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ண ப்ரெட்டை நம்ம பேட்டரில் டிப் பண்ணி இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் டிப் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம Bread சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அவசரமான காலை நேரத்தில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அஞ்சு நிமிஷத்தில் செய்யலாங்க. இந்த ஈஸியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.